Armstrong அவர்களுடைய கொலையில திமுகவினருக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு பாலிமர் தொலைக்காட்சி ஒரு காணொலியை வெளியிட வெளியிட்ட சில நிமிடங்களில் அந்த காணொலியை நீக்கணும் அப்படின்னு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் திமுகவினருக்கும் Armstrong கொலைக்கும் இருக்கிற தொடர்பை பத்தி பத்திரிகையாளர்கள் மத்தியில போட்டோவை ஆதாரமாவே காட்டியிருக்காரு.
குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்திடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். Armstrong அவர்களுடைய கொலை வழக்குல திமுகவினருக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டா முன் வச்சுட்டு வராரு. அப்ப நிறைய பேர் கேட்டாங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா அப்படின்னு திமுகவினர் ஒரு சிலர் கேட்க, இன்னைக்கு annamalai அவர்கள் பட்டவர்த்தனமா இங்க பாருங்கயா ஆதாரம் இருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்டையே வெளியிட்டிருக்காரு. அதுல annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு Armstrong அவர்கள் கொலை வழக்கில் சிக்கியுள்ள திமுக நிர்வாகிகள் அருள், கலைமா சீனிவாசன் மற்றும் சதீஷ் எப்போது வாய் திறப்பார் முதல்வர் எம் கே ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கேள்விக்குரிய வச்சிருக்காரு. ஏன்னா இவங்க எல்லாமே திமுக அமைச்சரோட, திமுக முன்னாள் அமைச்சரோட நெருங்கிய தொடர்புல இருந்திருக்காங்க. திமுக அமைச்சரை வாழ்த்தி பிளெக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிற மூன்று பேர், ஒரு ஆள்னாலும் பரவாயில்ல, மூன்று பேர் இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் கிடையாது, பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் அந்த மூன்று பேரோட புகைப்படத்தை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு. வெளியிட்டதோட மட்டும் இல்லாம இந்த கொலை வழக்கை திமுக எப்படி முடிக்க பாக்குது அப்படிங்கிறத நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், அதே மாதிரி இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பட்டவர்த்தனமா annamalai அவர்கள் இன்னைக்கு உடைச்சு பேசியிருக்காரு.
இரண்டாவது, இன்னைக்கு தமிழகத்தில் நாம் ஏற்கனவே சொல்லி இருந்தோம், நம்முடைய மறைந்த தலைவர் Armstrong அவருடைய இல்லத்திற்கு சென்றுவிட்டு பத்திரிகையாளர் சந்தி பண்ணும்போது பத்திரிகையாளர் கேட்டாங்க, இன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேட்டா தமிழ்நாடு மாறிடுமா அப்படின்னு. அன்னைக்கே நம்ம சொன்னோம், திரும்ப இந்த ஒரு வாரம் கழிச்சு என்கவுண்டர் பண்ற வேலை இதுக்கெல்லாம் போகாதீங்க. குறிப்பா அந்த criminal conspiracy, root of the case, யார் தவறு செஞ்சிருக்காங்களோ கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்து மொத்தமா இந்த கேங் எல்லாம் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. நம்ம எதிர்பார்த்தது போலவே இன்னைக்கு காலையில என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய முகநூல் பக்கத்துல கூட நாம் எழுதியிருக்கோம், ட்விட்டர் பக்கத்துல கூட எழுதி எழுதியிருக்கோம்.
குறிப்பாக இந்த மூன்று முக்கிய குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம். அருள் என்பவர், கலை ஸ்ரீனிவாசன் என்பவர், சதீஷ் என்பவர், இந்த மூன்று குற்றவாளிகள் நீங்க பார்க்கலாம். இவர்கள் எல்லோருமே முக்கிய குற்றவாளிகள். குறிப்பா இன்னைக்கு தமிழக காவல்துறை வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகள் வந்து வந்த அந்த வண்டி எத்தனை மணிக்கு வந்தாங்க, யார் வந்தாங்க எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க.
குறிப்பா Armstrong அவர்களுடைய கொலை வழக்குல திருமாவளவன் அவர்கள் நாடகம் ஆடிட்டு வர்றது இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் நிக்குது. ஏன்னா அன்னைக்கு கொலை செய்யப்பட்ட அன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் ஆவேசமா பேட்டி கொடுக்கிறாரு. என்ன பேட்டியை கொடுக்கிறாருன்னா, இந்த கொலையில கைதாயிருக்காங்கல்ல, இன்னைக்கு கூட என்கவுண்டர் பண்ணாங்கல்ல, இவர் உட்பட இந்த கொலையில வந்து சரண்டர் ஆனவங்க எல்லாருமே வந்து போலியான குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் தான் முதல் முறையாக குரல் கொடுத்தாப்புல.
அவர்களை கைது செய்ய வேண்டும். இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும்.
அப்படி இப்படி குரல் கொடுத்த திருமாவளவன் அவர்கள் திடீர்னு இன்னைக்கு அந்தர் பல்ட்டி அடிச்சிருக்காப்புல. அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த நிலைப்பாடு, அதாவது அந்த குற்றவாளிகள் யாருமே உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசி வந்த திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வெளியில வந்தோடனே அந்த பல்ட்டி எப்படி அடிச்சிருக்காப்புலன்னா, இது வந்து பாரதிய ஜனதா கட்சியோட பாசிச சதி, பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்பு இருக்கு அப்படி எப்படின்னு பகிரங்கமா உருட்ட தொடங்கியிருக்காப்புல. திருமாவளவனோட சேர்ந்து இந்த சீப்பு செந்தில் போன்றவர்களும் அறிவாலயம் எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை தொடர்ந்து வாசிக்க தொடங்கியிருக்காங்க.
ஏற்படுத்த வேண்டும் என்று சில அரசியல் கட்சிகள், சில அமைப்புகள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த செயல் திட்டம் இருப்பதை அறிய முடிகிறது. Armstrong படுகொலையிலும் கூட ஒரு அரசியல் செயல் திட்டம் இருக்க வாய்ப்பு இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சந்தேகப்படுகிறது.
Armstrong கொலை வழக்கில் annamalai யை விசாரிப்பாரா சென்னை காவல்துறை ஆணையர் அருண்? இதைத்தான் நம்ம இந்த வீடியோல பேசலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஏன் அப்படின்னு
எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க பாத்தீங்களா? இப்படி இவங்க முட்டு கொடுக்க கொடுக்க மக்களுக்கு மேலும் மேலும் சந்தேகங்கள் அதிகரிச்சுட்டே வருது. அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துற மாதிரி இன்னைக்கு காலையிலே ஒரு என்கவுண்டர் நடக்குது. இந்த கொலையில சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற திருவேங்கடம் அவர்களை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இந்த என்கவுண்டர் ஒரு நாடகம் அப்படின்னு திமுகவை தவிர மற்ற தலைவர்கள் எல்லாமே தொடர்ந்து வலியுறுத்திட்டே வராங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, திருவேங்கடம் என்கவுண்டர் உண்மை குற்றவாளியை தப்ப வைப்பதற்காக திமுக அரசின் நாடகம், உண்மையை மறைக்க காவல்துறையினரே போலி துப்பாக்கி சூடு நடத்தியது பல முறை மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது.
Armstrong கொலை வழக்கில் சரணடைந்தவர்கள் உண்மை குற்றவாளிகள் அல்ல என்ற சந்தேகம் அதிகமாகிறது. திருவேங்கடம் என்கவுண்டர் தொடர்பாக மனித உரிமை ஆணையம் நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதே குற்றச்சாட்டை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்களும் முன் வச்சிருக்காரு. உலகத்திலே ஒருத்தவன் சரண்டர் ஆயிட்டு அவன் வந்து என்கவுண்டருக்கு உள்ளாயிருக்கான் அப்படிங்கிற விஷயமே நம்ம தமிழகத்துல இப்ப நடந்த இந்த கேஸ்ல தான் ஏன் நடந்திருக்கு அப்படின்னு அவரும் ஒரு சந்தேகத்தை முன் வச்சிருக்காரு.
அவசர அவசரமாக என்கவுண்டர் அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு மனிதனுடைய உயிரை பறிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அவங்க சரண்டரான குரூப், அது வந்து அவங்களே போலீஸ் ஸ்டேஷன்ல வேகமா சரண்டரான குரூப். சரண்டரான குரூப் எப்படி தப்பியோட முயற்சிப்பான்? இது ஒரு லாஜிக்கலான கேள்வி. யாராவது காணாமல் போன ஒருத்தனை சுத்தி வளைச்சு பிடிச்சு அப்படிங்கிற என்கவுண்டர் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இந்திய அளவில். இந்தியாவில் முதன் முதலாக இதாக தான் இருக்கும், சரண்டரான ஒருத்தரை வந்து என்கவுண்டர் அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி இரண்டாவது மிக முக்கியமானது, காலையில வந்து வெப்பன் டம்ப், வெப்பன் எங்க ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம், அங்க துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு? இரண்டாவது. மூன்றாவது, அதிகாலையில் செல்ல வேண்டிய காரணம் என்ன? நாங்கள் வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சட்டம் ஒழுங்குல சமரசம் இல்லாத ஒரு கட்சி இருந்தும் கூட ஒரு பக்கம் திமுகவினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அதையும் நம்ம புகைப்படத்தை நம்ம காட்டியிருக்கோம். இன்னொரு பக்கம் காலங்காத்தால நேரமே என்கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஸோ தமிழக அரசு அதை முறையான திசையில தான் கொண்டு போறாங்களா, இல்லை இதையும் வந்து திருவேங்கடம் இறந்துட்டாரு, ரைட் ஓகே, இப்போ திருவேங்கடம் சொல்ற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, அதை வச்சு கேஸ் முடிய போதா? ஏன்னா இது போன்ற கேஸுகள்ல முக்கியமா ஒரு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது அந்த கேஸினுடைய உண்மை முகம் நமக்கு தெரியும். குறிப்பாக இது போன்ற கேஸ். ஏன்னா ஒரு பக்கம் கேங் வார்னு தமிழக அரசே பயன்படுத்துறாங்க, காவல்துறை பயன்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் வேற ஏதோ கேஸுக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து டீலிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆர்கியூமெண்ட் இது பொலிட்டிக்கல் murder அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது இந்த கேஸை வந்து அவசர கதியில முடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது தமிழக மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம் என்று சொல்வதை விட உண்மையாலும் இது என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட் என்ன, முக்கிய குற்றவாளி நீங்க இல்ல, இன்னைக்கு முக்கிய குற்றவாளி நமக்கு தெரியும், சார்ஜ் ஷீட்ல வந்து சார்ஜ் அபேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு முக்கிய குற்றவாளி இறந்த பிறகு சார்ஜ் ஷீட்ல பேர் வராது, பேர் எடுத்துருவாங்க. அப்ப முக்கிய குற்றவாளி ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அப்ப நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா திருவேங்கடம் சொன்னாரு கஸ்டடியில் இருக்கும்போது, அது மட்டும்தான் பேச்சா இருக்கும். அதனால் தொடர்ந்து தமிழக அரசு உண்மையை மூடி மறைப்பதற்கு தான் முயல்றாங்களோ தவிர இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்சு அவிழ்ப்பதற்கு எந்த ஒரு காவல்துறையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இதுவரை வாய் திறக்காம இருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் மேலும் சந்தேகம் எப்படி மக்களுக்கு அதிகரிச்சிருக்குன்னா, இந்த என்கவுண்டர் நடந்த உடனே இந்த வதந்தி டிவி ஒரு செய்தியை போடுறாங்க. என்ன செய்தியை போடுறான்னா, சென்னையில் போலீஸ் வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒரு என்கவுண்டர், தொடை நடுங்கும் ரவுடிகள் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறான். டேய் என்னையா இது, திமுக காரவங்க கூட இப்படி உருட்ட மாட்டாங்க, இப்படி உருட்டையேயா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுட்டு வர்றாங்க. அப்புறம் இந்த வழக்கில் மேலும் பல்வேறு சந்தேகங்கள் எப்படி எழுதுனா, பாலிமர் தொலைக்காட்சி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. மக்களுடைய சந்தேகங்கள் அதிகரிக்கிறதுக்கு இது மட்டும் காரணம் கிடையாது. பாலிமர் தொலைக்காட்சி திமுகவுக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்த கொலையில வந்து சரணடைஞ்சவங்கள இத்தனை பேருக்கு இந்த கொலையில சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு காணொலியை வந்து அவங்க வெளியிடுறாங்க. அந்த காணொலி வெளியிட்டு சில நிமிடங்கள்ல அந்த காணொலி நீக்கப்படுது.
அதில் திருவள்ளூர் மாவட்டம் நத்தமேடு ஊராட்சிக்குட்பட்ட பெருமாள்புரம் திமுக கிளை செயலாளர் கலை மா ஸ்ரீனிவாசன், சதீஷ், நரேஷ் உள்ளிட்ட மூன்று பேர் கொலையாளிகளுக்கு உதவியதாக தெரியவந்தது.
இந்த காணொலியில பாத்தீங்கன்னா பாலிமர் தொலைக்காட்சி பட்டவர்த்தனமா உண்மையை சொல்லியிருக்காங்க. அப்படி உண்மையை சொல்லி வெளியிட்ட இந்த காணொலியை யார் நீக்க சொன்னது, யார் வந்து அழுத்தம் கொடுத்தது போன்ற பல்வேறு கேள்விகள் இன்னைக்கு எழுந்திருக்கு. நிச்சயமாக இந்த வழக்கை தமிழகத்தில் எல்லா கட்சிகளும் சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வர்றதுக்கு காரணமே இந்த குழப்பங்கள் தான். ஏன்னா இந்த கொலை வழக்குல திமுகவினருக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற புகைப்படங்கள் எல்லாமே இப்போ வந்து நிறைய வெளிவந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கையில திமுகவோட கண்ட்ரோல்ல இருக்கிற காவல்துறை விசாரிச்சா எப்படியா இதுல நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லா கட்சி தலைவர்களோட கேள்வியா இருக்கு. கட்சி தலைவர்களோட கேள்வியா மட்டும் இல்லை, சாமானியர்களோட கேள்வியா கூட அதுதான் இருக்கு. ஆனா திமுக அரசு தொடர்ந்து மௌனம் காத்துட்டு வர்றாங்க. மௌனத்தை கலைப்பாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பா கூட இருக்கு. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.